Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். chapati தான் பார்க்க போகிறோம். chapati சுமாராக செஞ்சால் கூட இந்த மாதிரி sidedish செஞ்சு நீங்கள் ரோல் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம sidedish ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு பொரிய விட்டுட்டு ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை மெல்லியதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. ஓரளவு பொறுமையாக வெங்காயத்தை வதக்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தோமோ அதை விட ஒரே ஒரு தக்காளி எக்ஸ்ட்ராவாக எடுத்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும் நமக்கு. இப்போ இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு தான் மற்ற மசாலா பொருட்களெல்லாம் இது கூட சேர்க்கணும். இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எந்த காரணத்துக்கு கொண்டும் தண்ணியே சேர்க்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க தண்ணி சேர்க்காம செய்யக்கூடிய ஒரு chapati sidedish தான். ஒரு 5 நிமிஷத்துக்கு பக்கத்துலேயே நின்று கிளறி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா சுருண்டு வரும், வாசனையும் நல்லா வரும். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்டேஜ் வரப்போ எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருங்க. அவ்வளோதான், சூப்பரான chapati sidedish ரெடி ஆயாச்சு. வெங்காயம் தக்காளி தொக்கு, புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ chapati நம்ம போட்டு எடுத்துடலாம். ஏற்கனவே நான் மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். chapati இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். chapati உங்கள் ஸ்டைலில் நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. நான் எப்பவுமே மாவு பிசைஞ்சு ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் உருட்டி லைட்டாக மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்த பிறகு எடுத்துருவேன். இப்படி தான் chapati நான் ரெடி பண்ணுவேன். இப்போ ஒரு ரெடி பண்ண chapati எடுத்துக்கிறேன். chapati sidedish தனியாக தராதிங்க. உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச சைட் டிஷ்ஷையும் பக்கத்தில் வச்சுக்கிங்க, chapati எடுத்துக்கோங்க. இப்போ சைட் டிஷ்ஷை chapati அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, chapati roll ready ஆயாச்சு. இப்படியே நீங்கள் ரோல் பண்ணி chapati ரோல்னு உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.